ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, நீண்ட நேரமாக ஒரு நல்ல செய்தி கூற இன்று யார் வந்துள்ளேன் பார் தங்கமே. பல்லூர் வராகி அம்மன் உன் வீடு தேடி வந்து விட்டேன். சிறப்பான நாள் இது தங்கமே. யாருக்கும் இந்த அதிர்ஷ்டம் உடனடியாக எளிதில் கிடைத்து விடாது. உனக்கான நல்ல நேரத்தில் உன் பல்லூர் வலா வராகி அம்மன் உன் வீடு தேடி வந்துவிட்டேன். செல்வமே, உன் மனதை குளிர்விக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உன்னிடம் சேர்க்க வந்துள்ளேன். நம்பிக்கையோடு கேள். உனக்கான அந்த நாள் நிச்சயமாக உன்னை வந்து சேரப்போகிறது. இது தெரியாமல் குழப்பத்தில் இருக்கிறாய். உன் மனதில் ஏன் இவ்வளவு குழப்பம்? என் அனுமதியினால் தான் எல்லாம் நடக்கிறது என்று உணர்ந்துவிட்டு பிறகு ஏன் தேவையில்லாமல் யோசித்து குழப்பிக் கொள்கிறாய், குழம்பிக் கொள்கிறாய்? உனக்கான அனைத்தையும் இந்த வாராகித்தாய் சரி செய்து வந்து கொண்டே இருக்கிறேன். அதை நீயும் தானே உணர்கிறாய். எல்லாமே எனக்கு எல்லாமே என் வாராகித்தாய் தான், அதுவும் என் பல்லூர் வராகி அம்மன் தாய்தான் என்று நீ சொல்வதை கேட்டு எனக்கு மெய்சில் இருக்கிறது. உனக்கான அனைத்தையும் நான் கட்டாயமாக செய்வேன். உன் உழைப்பை மட்டும் உயர்த்தி கொண்டே செல். நான் உன்னை உயர்த்துவதற்கு அது ஏதுவாக இருக்கும். அதற்கான பலனை பற்றி நீ கவலைப்படாதே. உன் மனதில் பகைமை மட்டும் இருந்தால் உடனடியாக இந்த உணர்வை வெளியே அகற்றிவிடு. அப்படி செய்தால்தான் உன் மனதில் அமைதியும் நிம்மதியும் நிலைக்கும். என்னை நீ நேரில் பார்க்கும் போதெல்லாம் நிஜ உருவத்தில் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்ற எண்ணத்தை நீ உணர்கிறாய் தானே? அதற்கான அர்த்தம் என்னன்னா, நீ இதற்கு முன்பு எடுத்த எல்லா பிறவிகளிலும் என் பிள்ளையாகவே நீ வாழ்ந்தாய். என் வாராகியம்மன் என்று சொல், என் பல்லூர் வராகி தாய் என்று சொல். உன் மனதில் இருப்பதற்கும் உணர்வதற்கும் அதுவே காரணம். எல்லோரும் என் பிள்ளைகள், எல்லோரும் என் குழந்தைகள். எனக்கு பாகுபாடே கிடையாது. உன்னை விட்டு நான் எங்கே செல்வேன்? என் செல்வத்தை விட்டு இமைப்பொழுதும் நகர மாட்டேன். உன் கண்ணில் வழியும் கண்ணீருக்கு நான் துணையாக இருப்பேன். நீ கலங்கக்கூடாது. இந்த வாராகி தாயின் மீது கொண்டுள்ள பற்றும் பக்தியையும் நான் பார்த்து கொண்டேன்.
இனி உன்னை நீயே காயப்படுத்தாதே. உனது ஆத்மாவாக நான் அதில் இருக்கிறேன். என் நாமத்தை உச்சரி. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே, பல்லூர் அம்மாவே என்னை காக்க என்று சொல். அதுவே உனக்கு பவரான மருந்து. உன் மனக்குறை அனைத்தும் பறந்தோடும். முடிந்தால் முடிந்தால் அரக்கோணத்திற்கு வா என்னை பார்க்க. பத்தும் பறந்து போகும். கஷ்டம் விலகிவிடும். நீ மனதில் நினைத்தது நடக்கும். நல்ல எதிர்காலத்தை நீ தொட்டு விட்டாய். உன்னை அரவணைக்க யாரும் இல்லை என்று மட்டும் வருந்தாதே. உயிருக்கு உயிராக உன்னை அரவணைத்து உன் தாய் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். அதனால் நீ எதற்கும் பயப்படக்கூடாது. எதையும் தாங்கும் சக்தி உனக்கு நிச்சயம் கிடைக்கும். உன் மனம் வேதனையிலிருந்து விடுபடப் போகிறது. ஆம் தங்கமே, வெகு விரைவில் சுபதினத்தில் நல்ல முகூர்த்த நாளில் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. இந்த நல்ல செய்தியை தரத்தான் பல்லூர் வாராகி அம்மன் உன் வீடு தேடி வந்தேன். என்னை முழுமையாக நம்பு. இல்லை தங்கமே, என்னை முழுமையாக நம்புவாய். சுபதினத்தில் நல்ல செய்தியை கேட்டு என் தாய், என் வாராகி தாய் எனக்கு இருக்கிறாள், அவள் சொன்னதை நம்பினேன், நடத்தி காட்டிவிட்டாள் என்று சந்தோஷப்படுவாய். நிச்சயமாக என்னை பார்க்க வருவாய் தங்கமே. இனி பார், நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். இந்த தாயின் வாக்கு என்றும் பொய்யாகாது. உறவுகள் உன்னை பாராட்டப் போகிறார்கள். பிள்ளைகள் உன்னை பெருமை சேர்க்கப் போகிறார்கள். உனக்கு அதிசயத்தை நிகழ்த்தப் போகிறேன். மனதை மகிழ்விக்கக்கூடிய செய்தியே உன் பக்தி கண்டு அக மகிழ்ந்தேன் நான். வெகு நாட்களாக நீ கேட்டது நடக்காமலேயே இருந்தது. அது நடக்கப் போகிறது தங்கமே. நீ மகிழ்ச்சி அடையப் போகிறாய். நீ வாழ்க்கையில் உயரப் போகிறாய். நல்லது நடக்கப் போகிறது. உன் மனம் என்பதோ நான் வசிக்கும் தர்பார். என் அனுமதி இல்லாமல் ஒரு தூசி கூட நுழைய முடியாது. உனது துயரங்கள் அனைத்தும் விலகப் போகிறது. நல்ல செய்தி உனது செவிகளில் வந்து சேரப்போகிறது. எல்லா சந்தர்ப்பங்களிலும் உன்னை அரவணைத்து கொண்டேதான் வருகிறேன். என் மீது நீ நம்பிக்கையாக இருக்கும்போது உனக்கானதை நான் செய்யாமல் இருப்பேனா? நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் பெறப்போகிறாய். அதற்கு இந்த வாராகித்தாய் பொறுப்பு. நீ விரும்புவது தாமதமாவது உன் கர்ம வினையே. உன் சந்தோஷத்திற்காக உன் கர்மாக்களை தட்சணையாக நான் எடுத்துக்கொண்டு உனக்கு புண்ணியத்தை உருவாக்கி கொண்டுள்ளேன். நீ எதையும் என்னிடம் வேண்டினால்தான் நான் செய்வேன் என்று நினைக்காதே. உனக்கு எதை எப்போது எப்படி செய்யணும்னு எனக்கு தெரியும்.
உன்னில் இருக்கும் முடிவை நீ யோசித்து செய். அதற்கு துணையாக நான் உதவி புரிவேன். மாறாக வேறு யாரிடமும் தயவு செய்து கெஞ்சி நிற்க வேண்டாம். இது உன் தாயின் கட்டளை. உன்னால் முடிந்ததை செய், நடக்கும். அதுவும் நன்றாக நடக்கும். நம்பிக்கையோடு கம்பீரமாக உன் குறிக்கோளை நோக்கிச் செல். அதை அடைய நான் துணை இருப்பேன். பல ஆண்டுகள் தங்கமே, பல ஆண்டுகள் நீ உன்னுள் புழுங்கிக் கொண்டிருக்கும் விஷயத்திற்கு நாளை ஒரு நல்லதொரு முடிவு கிடைக்கப் போகிறது. தடைப்பட்ட காரியத்திற்கு நல்ல விடை கிடைக்கப் போகிறது. கஷ்டப்படுத்தியவர்கள் உன்னை தேடி வரப்போகிறார்கள். எதிர்பாராத நல்ல உறவு கிடைக்கும். நாளை உனக்கு நல்ல விடியலாக இருக்கும். அற்புதமான நிகழ்வு நடக்கும். அதிசய செய்தி உன் செவியில் கேட்கும். மனதை குளிரும் செய்தி உன்னை மகிழ்விக்க வரப்போகிறது. வேலை கிடைக்க உத்தரவு கிடைக்கப் போகிறது. திருமண பேச்சு நடைபெறும். கண்டிப்பாக மங்கள நிகழ்வு நடக்கப் போகிறது. அதனால் திருமண பேச்சு உன் வீட்டில் நடக்கப் போகிறது. யாராவது ஒரு ரூபத்தில் வந்து சொல்வார்கள். வரன் கிடைக்கப் போவதை சொல்லப் போகிறார்கள். நல்ல உறவு வரும். நல்ல உறவால் நல்ல வருகை ஒன்று வரும். ஒட்டு மொத்தமாக உன் வீட்டில் உனக்கானது நல்ல நிகழ்வு நடக்கப் போகிறது. நல்ல செய்தியை என் பிள்ளைக்கு கொண்டு வந்துள்ளேன். நல்ல நேரம், மனதார நல்ல நாளை அருமையாக தொடங்கு. நீ நினைத்த காரியத்தை தொடங்கு, அது வெற்றியாக முடியும். வெற்றி செய்தி தேடி வரும். நீ செய்த காரியத்தால் உன் உழைப்பு வீணாகாது. நல்லது நடக்கும். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.